தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். ஆமென். அவர்கள் இரா முழுதும் பிரயாசப்பட்டார்கள். கடைசி நேரத்திலே, அதிகாலையிலே, விடிய போகிற நேரத்திலே ஆண்டவர் அவர்களுடைய வாழ்க்கையிலே அந்த லாஸ்ட் மினிட் மிரக்கலை செய்தார். இரவு முழுதும் பிரயாசப்பட்டார்கள், ஒன்றும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் கடைசி நேரத்தில் அந்த 11ஆம் மணி நேர அதிசயத்தை இவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்ததை பார்க்க முடிகிறதா? வலைகள் கிழியத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். மற்ற படவிலிருந்து வந்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய தேவை இருக்கத்தக்கதாக அவர்கள் மீன்களை பிடித்தார்கள். ஆண்டவர் அவர்களுடைய வாழ்க்கையிலே கடைசி நேரத்திலே அற்புதத்தை செய்த இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்க முடிகிறது. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், இந்த மாதத்திலே நான் உன்னுடைய வாழ்க்கையிலே அந்த 11ஆம் மணி நேர அதிசயத்தை செய்வேன். நீ என்னென்ன காரியத்தை ஆண்டவர், எந்தெந்த காரியத்துக்கு நீ எதிர்பார்த்திருக்கிறாயோ, என்னென்ன காரியம் ஆண்டவர் செய்வேன் என்று சொல்லி நீ நம்பி இருக்கிறாயோ, அந்த காரியத்திலே ஆண்டவர் உனக்கு அற்புதத்தை செய்வார். அது மட்டுமல்ல, இனி நடக்காது என்று நம்பிக்கை இழந்து போயிருக்கிற அதே காரியங்களிலே, அந்த காரியங்களிலும் ஆண்டவர் உங்கள்